பிரதமரின் கிசான் திட்டத்தின் இருபதாவது தவணை தொகையை பிரதமர் narendramodi இன்று விடுவிக்கிறார். பிரதமர் narendramodi இன்று உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். வாரணாசியிலிருந்து காணொலி மூலம் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் மொத்தம் ஒன்பது கோடியே எழுபது லட்சம் தகுதியுடைய விவசாயிகளுக்கு இருபதாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் ஊக்கத்தொகை வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட உள்ளது. தொடர்ந்து இரண்டாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பல்வேறு முடிவுற்ற திட்டங்களை திறந்து வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார். வாரணாசி படோஹி சாலை மற்றும் சித்தௌனி ஷூல் தங்கேஸ்வர் சாலை மற்றும் ரயில்வே மேம்பாலம் ஆகியவற்றை திறந்து வைக்கிறார். சுற்றுலாத்துறைக்கு ஊக்கமளிக்கும் வகையில் பல்வேறு முடிவுற்ற திட்டங்களையும் பிரதமர் narendramodi திறந்து வைக்கிறார். ஜம்மு காஷ்மீரின் குல்காம் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சண்டையில் ஒரு தீவிரவாதி சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த மாவட்டத்தில் அகல் தேவ்சார் பகுதியில் தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அப்பகுதியை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்தனர். இந்த தேடுதல் வேட்டையில் ராணுவ வீரர்களுடன் ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினரும் மத்திய ரிசர்வ் காவல் படையினரும் இணைந்து செயல்பட்டனர். அப்போது தீவிரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதற்கு பாதுகாப்பு படையினர் தரப்பில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டது. நேற்றிரவு முதல் நீடிக்கும் இந்த துப்பாக்கி சண்டையில் ஒரு தீவிரவாதி சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆந்திர மாநிலத்தில் பள்ளி வளாகத்திற்குள் அரசியல் கட்சிகளின் சின்னங்கள் மற்றும் கட்சி சார்ந்த பொருட்களை கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அம்மாநில பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் வெளியிட்டுள்ள உத்தரவில் அரசியல் கட்சிகளுடன் தொடர்புடைய கொடிகள், சால்வைகள், பதாகைகள் மற்றும் போஸ்டர்களை கொண்டு செல்வது தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெற்றோர் அல்லாத தனிநபர்களோ குழுவினரோ பள்ளி வளாகங்களில் செல்லவும் அனுமதி மறுக்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் சர்தார் சரோவர் அணையின் நீர்மட்டம் நூற்று முப்பத்து மூன்று மீட்டரை எட்டியுள்ளது. இதனை அடுத்து மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த தண்ணீர் அணையின் பதினைந்து கண் மதகுகள் மூலம் வெளியேற்றப்படுகிறது. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பிரம்மாண்ட விநாயகர் சிலைகள் அமைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக விநாயகர் சதுர்த்தியின் போது அனைத்து இடங்களிலும் மிகப்பெரிய அளவிலான விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜைகள் நடத்தப்படும். சில நாள் பூஜைக்கு பிறகு இந்த சிலைகள் அனைத்தும் நீர்நிலைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு நிதர்சனம் செய்யப்படுவது வழக்கம். இதனை முன்னிட்டு தற்போது மும்பையில் முழுவீச்சில் விநாயகர் சிலைகள் தயாராகி வருகின்றன. மகாராஷ்டிரா மாநிலத்தில் யவட் கிராமத்தில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இக்கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் சமூக வலைதளத்தில் சர்ச்சைக்குரிய கருத்தை பதிவிட்டார். இதற்கு ஒரு பிரிவினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் மோதல் ஏற்படும் சூழல் உருவானது. இதையடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் செயல்படுத்தப்படும் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை ஐநா சபையே பாராட்டியிருக்கிறது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னை பட்டினப்பாக்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது அரசு சார்பில் நடத்தப்படும் மருத்துவ முகாம்களை மக்கள் சிறப்பான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொண்டார். மருத்துவ முகாம்களில் மேற்கொள்ளப்படும் பரிசோதனைகளின் முடிவுகள் அவரவர் செல்போனுக்கே அனுப்பி வைக்கப்படும் என தெரிவித்தார். மருத்துவமனைக்கு வருபவர்களை நோயாளிகளாக பார்க்காமல் பயனாளிகளாக பார்க்க வேண்டும் எனவும் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார். ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் உள்ள அரசு பள்ளி வளாகத்திற்குள் காட்டு யானை புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த மலைப்பகுதியின் அருகே உள்ள சிக்கஹள்ளி வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய அந்த காட்டு யானை இன்று அதிகாலை சிக்கஹள்ளி கிராமத்திற்குள் நுழைந்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் யானையை விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது வேகமாக ஓடிய காட்டு யானை அங்குள்ள அரசு பள்ளி வளாகத்திற்குள் நுழைந்தது. இதையடுத்து பள்ளி வாகனத்தை பயன்படுத்தி காட்டு யானையை அங்கிருந்து வனத்துறையினர் விரட்டி அடித்தனர். ரஷ்யாவின் கிழக்கே உள்ள குரில் தீவில் நேற்றிரவு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி இரண்டாக பதிவான இந்த நிலநடுக்கத்தால் மக்கள் பீதியடைந்தனர். இந்திய நேரப்படி இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு இந்த நிலநடுக்கம் பதிவானதாக அந்நாட்டு மையம் தெரிவித்துள்ளது. சில ரஷ்ய கடலோர பகுதியில் ஏற்பட்ட எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து அடுத்தடுத்து நூற்றி இருபத்தி ஐந்து அதிர்வுகள் பதிவாகியுள்ளன.